எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். எதிரிகளின் செயலை முறியடிக்கலாம், அக்கம் பக்கம் உள்ளவர்கள் தொல்லைகள் குறையும், இந்த ஒரு காய் போதும், ஞாயிற்றுக்கிழமை இரவு நேரத்தில் இது மாதிரி செய்யுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எதிரிகள் அப்படின்னா நம்ம சொந்தக்காரவங்களே இருந்தால் கூட சரிதான். இப்போ உதாரணத்துக்கு என்கிட்ட கமெண்ட்ஸில் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, என்னோடய மாமியாரே என்னோடய நாத்தனாரே இந்த மாதிரி பிரச்சனை பண்ணி இந்த மாதிரி செய்வினை பண்ணி என் கணவரை என்கிட்டேருந்து பிரிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு கூட நீங்கள் இந்த முறையை பின்பற்றலாம். ஏன்னா நம்ம செய்வினைன்னு போய் யார்கிட்டயாவது பணத்தை கொடுத்து ஏமாறாமல் நம்ம அவங்களுக்கு பதிலுக்கு செய்யறோம் அப்படின்றது இல்லாமல் திக்கற்றவங்களுக்கு தெய்வந்தான் துணை என்ற மாதிரி நம்ம வீட்லேயே இதை நம்ம சரி பண்ணிக்கலாம். இப்போ அந்த ஒரு விஷயம், சொந்தக்காரவங்களே ஒரு விஷயம். அடுத்தது பார்த்திங்கன்னா அண்ணன் தம்பிங்களுக்குள்ளேயே பயங்கர எதிரிகளாக மாறிடுவாங்க சொத்துக்காக. இந்த சொத்தை அடையணுன்றதுக்காக அண்ணன் தம்பிங்களுக்குள்ளே இப்போ தம்பி குடும்பம் வீணாக போயிடணும், அண்ணன் குடும்பம் வீணாக போயிடணும், அவங்க ஏதாவது செய்யணுன்ட்டு அவங்களுக்கு செய்வினை செஞ்சு அவங்கள உரு தெரியாமல் ஆக்கிறது ஒரு வகை. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வேலை செய்கிற இடத்துல நம்மளுக்கு எதிரிகள் மேலும் மேலும் நம்மளுக்கு டார்ச்சர் கொடுப்பாங்க. மறைமுக டார்ச்சர், நம்ம கண்ணுக்கு தெரியாத எதிரிகள், நம்மளுக்கே தெரியாது. ஆனால் நம்ம பேரை வந்து கெடுத்து குட்டி சவர ஆக்குவாங்க நம்மளை பற்றி பின்னால் பேசி. ஆனால் நம்மளுக்கு தெரியாத அவங்க தான் அப்படி செய்கிறாங்க, நம்ம கூடயே பழகுவாங்க, ஆனால் நம்மளை பற்றியே தவறாக பேசுவாங்க. இந்த மாதிரி ஒரு எதிரிகள். அடுத்தது பார்த்திங்கன்னா அக்கம் பக்கம் உள்ளவர்கள் தொல்லைகள் குறையும் நான் போட்டிருக்கேன். எந்த எதிரிகள் வேணாலும் இருக்கட்டும். இப்போ நீங்கள் ஒரு கடை திறக்கிறோமா, எதிர்க்கே ஒரு கடையை ஆட்டோமேட்டிக்காக திறந்து அவங்களால எனக்கு வந்து அதோடைய இதெல்லாம் குறைஞ்சி போச்சு அப்படின்றவங்களுக்கு எவ்வளோ மனவேதனையாக இருக்கும் பாருங்கள். ஒருத்தவங்க ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அந்த இடத்துலையே எதிர்க்கே ஒரு கடையை போட்டால் அந்த அவங்களுடைய எண்ணம், அவங்க குழந்தை படிக்க வைக்கிறதா இருக்கட்டும், ஏதோ ஒரு வேலையாக இருக்கட்டும், அந்த எதிர்க்க போய் செய்யாமல் வேற ஒரு இடத்துல நம்ம அந்த கடையை திறக்கலாமே, வேற ஒரு வேலை செய்யலாமே. இப்போ அவங்க மனசு நோக நோக, இப்போ அவங்களுடைய வருமானம் குறைய குறைய அவங்க மனசு நோக நோக நம்ம குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி எதிரிகள். இப்போ நம்மளால் ஒன்றும் செய்ய முடியல அவங்கள, அவங்க மாட்டுக்கிட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க எங்களுக்கு, என் கண்ணெதிர்க்கு. ஏன்னா நிறைய பேர் நான் இந்த மாதிரி வீடியோ போட்டேன்னா கீழே வந்து நிறைய கமெண்ட்ஸ் எனக்கு இந்த மாதிரி தான் வரும். இந்த கமெண்ட்ஸ் இந்த பிள்ளை இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சுலபமான ஒரு முறை இது. சுலபமத்தோடு இல்லாமல் சக்தி வாய்ந்த ஒரு முறையும் கூட. இதை நீங்கள் முழு நம்பிக்கையுடன் செய்யணும். எப்போவுமே நம்ம வீட்டில் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, எலுமிச்சங்கனி.
எலுமிச்சங்கனி என்பது தேவக்கனி, வெற்றிக்கனி, அமுதக்கனின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி அந்த எலுமிச்சங்கனி என்பது நம்ம வீட்டில் எப்போவுமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டில் இருக்கட்டும் அது. அந்த எலுமிச்சங்கனி ஆகப்பட்டது நீங்கள் என்ன சொன்னாலும் நம்ம கையில் வச்சுக்கிட்டு, நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு உங்கள் எதிரியோர பேரை திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருங்க. ஒரு விஷயம் இதை நம்ம செய்யும் பொழுது அதை நீங்கள் பின்பற்றினா போதும் இல்லைங்களா? அந்த மாதிரி இப்போ நான் போயிட்டு இந்த மாதிரி அவங்களுக்கு பதிலுக்கு நான் செஞ்சிட்டேன், பதிலுக்கு என்ன என்ன என்னை வந்து செய்வினை பண்ணாங்க அவங்க, நான் பதிலுக்கு செய்வினை பண்ணிட்டேன்னு நீங்கள் எதுலேயுமே இறங்காதீங்க. ஏன்னா இப்போ அது நம்ம அவங்களுக்கு காட்டுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் பிற்பாடு அதெல்லாம் நம்மளை அடிக்கும். சரி, அப்போ நம்ம என்ன பண்ணோம்? தெய்வத்துக்கிட்ட ஒப்படைச்சிடணும். எல்லாமே அதுதான். நீங்கள் ஒரு மனசார உங்களுடைய கண்ணீர், ஒரு சொட்டு கண்ணீர் இருந்தாலும் அவங்கள நினச்சி, என்னை இந்த மாதிரிலாம் பாடாப்படுத்துகிறாங்க, நான் மாட்டிட்டு தான் இருக்கிறேன், நான் என் வேலை உண்டு என் வித்து உண்டுன்னு தான் நான் இருந்துகிட்ருக்கேன், ஆனாலும் எனக்கு இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு எனக்கு தொல்லை கொடுக்குறாங்க. ஒரு இப்போ வண்டி ஓட்டுறதுலேயே கூட வச்சுக்குவோமே, ஒரு கார் நம்ம வச்சுருக்கோம், அது ஒரு சவாரி போகிறோம் அப்படின்னா கூட இன்னொருத்தவங்க அதை ஆப்போசிட்டாக பண்ணுறது, இன்னொருத்தவங்க போய் எனக்கு கொடுங்க அந்த இதன் ப்ராஜெக்டை வாங்குறது, அந்த மாதிரியெல்லாம் செய்யும் பொழுது ஒருத்தவனை அடித்து ஒருத்தவங்க முன்னுக்கு வந்ததா சரித்திரமே கிடையாது. வருவாங்க, ஆனால் பின்னாடி பார்த்தீங்கன்னா சறுக்கு மரம் மாதிரி சறுக்கிட்டு கீழே வந்துடுவாங்க. அதனால் இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, எலுமிச்சை கனி என்பது நம்ம வீட்டில் எப்பவுமே இருக்கட்டும். இப்போ இது இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அதுவுமா நான் இந்த வீடியோவை நான் போடுறேன். நீங்கள் என்றைக்கு நீங்கள் பார்த்தாலும் சரிதான், ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்தில் இதை நீங்கள் செய்யுங்க. அப்போ நீங்கள் அசைவம் சாப்பிட்லாமாமான்னு கேட்பாங்க நிறைய பேர் என்கிட்ட. இந்த கொஷின்ஸு முக்கியமாக இருக்கும். ரெண்டாவது, குளித்து விட்டு செய்ய வேண்டுமா, அது ஒரு கொஷின்ஸ் இருக்கும். மாதவிடாய் சமயத்தில் இதை செய்யலாமா, அப்படி ஒரு எப்பவுமே நம்ம தெய்வத்தை சம்மந்தப்பட்டது தான் நான் சொல்லுவேன். அதனால தான் உங்களுக்கு இந்த டவுட்டெல்லாம் வர்றது. தெய்வம் அதில் கண்டிப்பாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணு, உங்களுக்கே அது மனசுக்கு சரின்னு படலைன்னு தானே என்ன கேட்குறீங்க. அப்போ உங்கள் மனசுக்கு சரின்னு படலைன்னா அதை செய்யவே வேண்டாம். நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமாகவே அசைவம் சாப்பிடாமே இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுங்களேன். இந்த நான் சொன்ன இந்த தாந்திரிகமோ இல்லை ஒரு பரிகாரமோ ஒரு ஏதோ ஒன்று நம்மளுக்கு வழிபாடு இதை மாதிரி பண்ணால் நம்ம இதுலேருந்து விடுதலை ஆகிடுவோம் நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை செய்யுங்க. ஒரு இதில் வந்து நான் ஒரு 2-3 முறை சொல்கிறேன் உங்களுக்கு எந்த மாதிரி செய்யலாம் அந்த எலுமிச்சங்கனியை வச்சின்னு சொல்லிட்டு. முதல்ல ஒரு டைப் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எலுமிச்சங்கனியை கையில் வச்சுக்கிட்டோம். கையில் வச்சுக்கிட்டு மனசார உங்களுக்கு யார் டார்ச்சர் கொடுக்குறாங்க, எனக்கு வந்து இப்போ அது கூட இன்னொரு விஷயம் கூட ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அது என்னென்னா, எனக்கு வந்து என்ன ஒரு பையன் விரும்பினாமா, அவன் வந்து ரொம்ப கெட்டவன் தெரிஞ்சு நான் விலக ஆரம்பித்தேன், ஆனால் அவங்க என்னை வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க, அவங்களும் உங்களுக்கு இப்போ எதிரி தான். சரி, அவங்க கெட்டவங்கன்னு தெரிஞ்சால் நம்ம ஒதுங்குறோம். அப்போ என்ன பண்ணோம், இந்த மாதிரி கூட நீங்கள் மனசார இது நீங்கள் உண்மையாக இருந்தால் மட்டும்தான். ஆனால் அந்த பையன்கிட்டேருந்து நான் எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டேன், அவன்கிட்டேருந்து எவ்வளோ விஷயம் எனக்கு பணமோ காசோ அவன் கொடுத்துட்டான். ஆனால் அதை நீங்கள் வாங்கி அவன் மூலியமாக நீங்கள் அனுபவிச்சிருந்தீங்கன்னா இது பலிக்காது. இது நீங்கள் உண்மையான விஷயமா இருந்தால் மட்டும்தான் இது நடக்கும். சரிங்களா? அடுத்தது அந்த மாதிரி நினச்சி கூட செய்யலாம். இப்போ எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு இந்த மாதிரி என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த அவங்களுடைய பெயர், இவங்க என் கிட்டவே வரக்கூடாது, என்கிட்ட வராமல் வேறு ஏதாவது ஒரு வழிக்கு அவங்க போயிடணும், வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை எது வேணாலும் நினச்சிக்கோங்க. மகா காளி, உக்ரகாளி, அந்த காளி, எந்த காளியை நீங்கள் வேணாலும் நினச்சிக்கோங்க. இல்லை காளி தேவியை நினச்சிக்கிட்டு இந்த பழத்தை நல்லா மனமுருக உங்களோட எவ்வளோ உங்கள் மனக்குமுறல்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா, அந்த குமுறலை தனியாக உட்காந்துக்கோங்க. அப்படியே அழுது கூட அந்த அந்த எலுமிச்சங்கனி கிட்ட சொல்லுங்கள். அந்த எலுமிச்சங்கனி கிட்ட சொல்லி அப்படியே வலது கையால் அப்படி மூடி எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற வேப்ப மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. வேப்ப மரம் அடியில் இதை புதைச்சிருங்க. இது ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு வழிபாடு. இது தாந்திரிகம், அருமையான முறை இது. சரி, இது வந்து இன்னொருத்தவங்க ஒரு அம்மா கூட என்கிட்ட கேட்டிருந்தாங்க. என்ன கேட்டிருந்தாங்கன்னா, என் பொண்ணு வந்து வேற ஒரு நபரை விரும்புகிறாங்க, அந்த அந்த பிள்ளை எனக்கு வேணான்னு தோணுது, நல்லவன் கிடையாது, நான் சொல்கிற மாதிரி விரும்பணும், நான் சொல்கிற மாதிரி என் பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கணும்னா கூட அதுக்கு கூட இந்த முறையை நீங்கள் பின்பற்றலாம். அடுத்தது இன்னொன்று என்னன்னா, ஞாயிற்றுக்கிழமை தான் இதெல்லாம் நீங்கள் செய்யணும். மாலை நேரத்தில் 4 to 6 நேராக காளி தேவி சன்னதிக்கு போங்க. காளி எங்கெல்லாம் இருக்காங்களோ, காளி இல்லை அம்மன் இருக்காங்களா, ஓகே அங்கேயும் செய்யுங்க. சூலம் என்பது கண்டிப்பாக அங்கே இருக்கும். அப்போ என்ன பண்ணும், போய் மன முருக வேண்டிக்கிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. இல்லை 3 எலுமிச்சம்பழம் கூட செய்யலாம். மூணுத்தையும் கையில் வச்சுக்கிட்டு யாரால் பிரச்சனை, அக்கம் பக்கம் உள்ளவர்கள் தொல்லையா, இல்லை இந்த மாதிரி சைடில் இந்த மாதிரி நம்மளுக்கு தொந்தரவு கொடுக்குறாங்களா, அவங்க பேரெல்லாம் அந்த அந்த எலுமிச்சம்பழத்துக்கிட்ட சொல்லி அந்த காளி தேவி முன்னாடி கண்ணீரை விட்டு அதுக்கப்புறம் அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துன்னு போய் சூளத்தில் நீங்கள் சொருகும் பொழுது கட்டாயம் நிஜமாக சொல்கிறேன், உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு உடனே ஒரு வாரம் 10 நாளே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு தெரிய ஆரம்பிக்கும். அவங்க உங்கள் பக்கமே வரமாட்டாங்க, அவங்க வேறு பக்கம் பார்த்து போய்கிட்டே இருப்பாங்க. அடுத்தது இன்னொரு முறை என்னன்னா, வாசலில் சரி காளி கோயிலுக்கு போக முடியல, வேப்ப முறை இல்லை அப்படின்றவங்க ஒரு பழத்தை வச்சுக்கிட்டு நல்லா மனமாற ஒரு 7 மணிக்கு உட்காந்துக்கோங்க. உட்காந்துக்கிட்டு அவங்க பேரை சொல்லி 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 இவங்க என் பக்கம் வரக்கூடாது, எனக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டு அந்த பழத்தை நாலாக அரிஞ்சு 4 பக்கமும் தூக்கி போட்டுருங்க. இல்லை அப்படியே கூட தூக்கி போடுங்க. எங்கேயாவது யாராவது மெரிச்சு நசுங்கி நண்டை குண்டல் ஆகட்டும் அது. அப்போ நம்மளுக்கு யாருடைய தொந்தரவும் படிப்படியாக உங்களுடைய எதிரி யாருமே உங்கள் பக்கமே வரமாட்டாங்க. இதை நீங்கள் செஞ்சு நல்லா இருக்கணும்னு நான் கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன்.